பகலில் பெயிண்டர், இரவில் திருடன், இரட்டை வேடத்தில் கலக்கிய வாலிபர் கையும் களவுமாக சிக்கினார். புதுவையை அடுத்த திருக்கனூர் சுற்றுவட்டார பகுதிகளான மண்ணாடிப்பட்டு, கூடிச்சம்பட்டு, செட்டிப்பட்டு, கொடாத்தூர் உள்ளிட்ட கிராமப்புறங்களில் விவசாயிகள் அதிக அளவில் வாழை சாகுபடி செய்து வருகின்றனர். வாழைத்தார்கள் அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் தினந்தோறும் இரவு நேரத்தில் வாழைத்தார்கள் திருடு போவது வாடிக்கையாக இருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த கூனிச்சம்பட்டு விவசாயி சண்முகம் திருக்கனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் நேற்று போலீசார் ரோந்தின் போது பைக்கில் 2 வாழைத்தார் மற்றும் வாழை சீப்புகள் அடங்கிய மூட்டையுடன் வந்தவரை பிடித்து விசாரணை செய்தனர். விசாரணையில் அவர் கொடாத்தூர் மணவெளியைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பதும், இவர் பகல் நேரத்தில் பெயிண்டராக வேலை பார்த்து மாலை நேரத்தில் விவசாய நிலங்களை நோட்டமிட்டு இரவு நேரத்தில் வாழைக்காய்களை திருடிச் சென்று புதுவை பெரிய மார்க்கெட்டில் விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து வெங்கடேசனை போலீசார் கைது செய்து நீதிபதி மன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பகலில் பெயிண்டர், இரவில் திருடன் என இரட்டை வேடத்தில் கலக்கிய புதுவை வாலிபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் விவசாயிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தி.